ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பரிபூர்ணமான தீர்க்கமான சதாயுஷ்ய பர்யந்தம் ஆரோக்கியத்துடன் கூடிய உத்தமமான வாழ்க்கை அமைந்து நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதற்கண் அனைத்து துலா ராசியிலும் துலா லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்கு என்னுடைய இனிய இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு தொடக்கத்திற்கு முன்பு முன்னெச்சரிக்கையாக, முன்னேற்பாடாக, அதாவது அடுத்த வருஷத்தை எதிர்கொள்வதற்கு என்ன என்ன நம்ம ஆயத்தப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத குறித்து தான் பார்க்க போகின்றோம். ஏனென்றால் ஆண்டு தொடக்கத்தை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது வந்து அடுத்த வீடியோல போடுவோம். அதாவது அந்த ஆண்டு முழுவதும், ஏனென்றால் அடுத்த வருஷம் என்பது ரொம்ப முக்கியமான வருஷம். மிக முக்கியமான கிரகங்களாகிய சனி, குரு, ராகு, கேத்துனுடைய பெயர்ச்சிகள் நடக்கின்றன. அதுவும் இரண்டு மாசத்திற்குள்ளே. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ஐந்தாவது இடத்திலிருந்து ஆறாம் இடமாகிய மீனத்திற்கு வருகிறார். குரு உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு மே பதினான்காம் தேதி உங்களுடைய ஒன்பதாம் இடத்திற்கு மிதுனத்திற்கு வருகிறார். அப்புறம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து சனி இப்போ இருக்கிற இடத்துக்கு வரார் இல்லையா, கும்பத்துக்கு வரார். அதே போல கேது வந்து பதினொன்றாம் இடத்திற்கு உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரார். இப்ப இந்த பலன் வந்து லக்னத்தின்படி சில பேருக்கு நடக்கும். அதனால லக்னத்தின்படி பார்க்கின்றவர்கள் லக்னத்தையே வைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து இந்த வீடியோ போட்ட உடனே அடுத்தது வந்து புத்தாண்டுக்கு உண்டானதை போட்டுட்டு அதுக்கப்புறம் சனி பயிற்சிக்கு, பிறகு குரு பயிற்சிக்கு, ராகு கேது பயிற்சிக்கும் போட வேண்டியது இருக்கிறது. அது மட்டும் இல்ல, அடுத்த வருஷம் வந்து இம்பார்ட்டண்டான யுத்திகள்னு சொல்லுவோம், கிரக யுத்திகள்னு, கிரக சேர்க்கைகளும் உண்டு. அதை பற்றியும் நம்ம வந்து மெல்ல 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 நம்ம போடுறது உண்டு. அதாவது வழிகாட்ட வேண்டும். நமக்கு ஏதோ கொஞ்சம் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கொடுத்த கொஞ்சோண்டு நாலேஜை வச்சுண்டு எவ்வளோ வழிகாட்ட முடியுமோ அவ்வளோ நம்பிக்கையினுடைய அருளால் நாம் அந்த பய பணியினை தொடர்ந்து செய்வோம். சரி, இப்போ வந்துருவோம். இப்போ சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த இந்த ஜாதகத்துக்கு யோகக்காரகன் சனி. அதாவது ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு ஆஹ் கோணத்திற்கும் அதிபதி, நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதி சனி ஐந்தாம் வீட்டிலே உட்கார்ந்திருக்கின்றார். பெரியவர்களோட நட்புறவு கொள்ளுவது மிக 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 நன்மை பயக்கும். சில நேரங்களில் வந்து அவர்கள் நம்முடைய அவர்களுடைய அந்த குட்வில்லில் வந்துட்டேன்னாக்கா அந்த அவர்களுடைய இன்கம் ஆகட்டும் அல்லது எதிர்காலத்தில் சொத்துக்கள் எழுதி வைக்கிறதாகட்டும் அது நமக்கு சாதகமாக அமையும். அதுக்காக நம்ம வந்து சுயநலத்தோட பண்ணக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் துலா ராசிக்காரர்கள் வந்து சித்ரா, சுவாதி மற்றும் விசாகம் என்கின்ற நட்சத்திரங்களை கொண்டவர்கள். சித்ராவில் இரண்டு பாதம், சுவாதியினுடைய நான்கு பாதங்கள், பிறகு வந்து விசாகாவினுடைய மூன்று பாதங்கள் அதுல இருக்கின்றன. ஸோ இந்த துலா ராசிக்காரர்கள் மிகவும் மதி நுட்பம் வாய்ந்தவர்களாக, வியூகம் வகுப்பதில் மிகவும் சிறந்தவர்களாக, அதே போன்று உள்ளுக்குள் கொஞ்சம் எமோஷனல் ஓவர்வெல்மிங் ஆகக்கூடியவர்களாக, எமோஷனலான அவங்க. ஆனால் வெளியில பார்த்தா ரொம்ப ப்ராக்டிக்கல்னு தெரியும். அதாவது வந்து துலா ராசிக்காரர்கள் வெரி ப்ராக்டிக்கல் பா, அப்படியே தராசு மாதிரிப்பா, அப்படி அவர் சொன்னார்னா அவர் அவருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற அந்த வகைப்பட்டவர்கள். ஆனால் கடந்த இரண்டு வருஷங்களாக ஜட்ஜ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறிடுது. ஏனென்றால் சனியினுடைய ஆதிக்கம். அதனால பெரியவர்களுடைய சப்போர்ட்டை எடுத்துக்கிறது, பெரியவர்களோட வந்து நம்ம இந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், சனி பயிற்சி முன்னாடி வரைக்கும் வச்சுக்கலாம், பெரியவர்களிடம் கொஞ்சம் நெருங்கி இருக்கிறது, ஏதாவது ஒரு ஐடியாவா ஏதாவது ஒரு முடிவு நம்ம எடுக்கணுமா, பெரியவர்களை கேட்டு எடுக்கிறது. நமக்கு மூத்தவர்கள், நம்ம நம்மை விட வந்து சீனியரானவர்கள், நம் மீது அக்கறை கொண்டவர்கள், பொறாமை கொண்டவர்கள் அல்ல. ஏனென்றால் ஐந்தாம் இடத்து சனி வந்து பல பேரை உங்க மேல அப்படியே பொறாமையோட பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். அதனால பொறாமையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். அதற்கு என்ன பண்ண வேண்டும்? குழந்தைகள் விஷயத்திலையும், அதாவது வந்து நம்முடைய சனி வந்து ஆக்சுவலி சொல்லப்போனா நல்லவர், உங்களுக்கு நல்லவரே. சனி வந்து கொடியவர்னா தான் நமக்கு வந்து தெரியும், குரூரக்காரன், குரூர கிரகம்லாம் சொல்றோம். ஆனால் உண்மையில் உங்களுக்கு நல்லவர். அவர்கள் வந்து குழந்தைகள் விஷயத்தில் நாம் எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு வந்து சிலது செலவுகள் அதிகமாக வைக்கக்கூடிய சான்சஸ் வந்துடும். அதனால அந்த விஷயத்தை நம்ம கொஞ்சம் மட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். குழந்தைகள் விஷயத்துல வந்து அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் உண்டு. குரு மகாதசை நடக்கக்கூடியவர்கள், விசாகா நட்சத்திரத்துக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அவர்கள் வந்து குழந்தைக்கு செல்லலாம். இப்போ நான் சொல்றது என்ன அப்படின்னா, ஐந்தாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால பெரியவர்களுடைய வழிபாடு அல்லது குருமார்களுடைய வழிபாடு, ஜீவ சமாதிகள்னு இருக்கும் இல்லையா, அங்க போயிட்டு வாங்க. ஏனென்றால் அடுத்தவது வருவது வந்து ராகு. ராகு வந்து உங்களுக்கு மே பதினெட்டாம் தேதி ராகு மாறுகிறார் இல்லையா? அதாவது வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி மாறு, மே பதினான்காம் தேதி குரு மாறுகிறார், பதினெட்டாம் தேதி வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஆ ராகு என்பது வந்து டீப் அனாலிசிஸ். அதாவது வந்து ராகு என்பது ஒரு ஃபோர்ஸ் மாதிரி, உங்களுடைய புத்தி பயங்கரமா வேலை செய்யும். ஆமா, அதனால இந்த சனி வந்து நிறைய ஐடியாக்களை கொடுத்து ஆனால் எக்ஸிக்யூட் பண்ண முடியாம இருந்தது உங்களுடைய லைஃப்ல. புத்தி ஸ்தானம், அதாவது வந்து இந்த ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் என்பது இதுதான், காதல் ஸ்தானம் என்பதுதான், அதே போல கல்வி, உயர்கல்வி என்பதும் இதுதான். அப்புறம் நம்முடைய புத்தி ஸ்தானம், புத்தியினுடைய முடிவுகள் என்பதும் இந்த லக்னத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பிறகு ஒன்பதாம் இடத்தையும் வைத்து தான் நம்ம இதெல்லாம் எடுப்போம். இந்த சனியாகப்பட்டவர் இப்போ சில விஷயங்கள்ல வந்து யோசிக்க உங்களை விட மாட்டேங்கிறார். ஏன் அப்படின்னாக்கா, நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில், பிறகு வீட்டிற்குண்டான செலவு விஷயத்தில் உங்களை வந்து ரொம்ப பாடாப்படுத்திட்டார். அதனால இந்த சனி வந்து இருக்கிற வரைக்கும் நம்ம திட்டம் திட்டி வைப்பது நல்லது. அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றது ராகு வந்த பிறகு இரட்டிப்பு வேகமாக நடக்கும். அதனால நம்ம வந்து வீடு வீடு சம்பந்தப்பட்ட ஒரு மராமத்து வேலையோ, வீடை வந்து நம்ம கட்டணுமோ, அதை மாற்றி கட்டணுமோ இப்போ வேண்டாம், வெயிட் பண்ணலாம். அப்புறம் வந்து வேலைக்காரர்களை தேர்ந்தெடுப்பது.
நல்ல வேலைக்காரர்களை தேர்ந்தெடுப்பது, அதாவது ஒரு ஒருத்தரை வந்து நம்ம வேண்டான்னு சொல்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு ஆறாம் இடத்திற்கு சனி வந்த பிறகு நம்ம அது பண்ணலாம். நான் வந்து ரிசைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நம்முடைய முடிவுகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதற்கு வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம ஒரு பெருமாள் கோயில் கோயிலுக்கு போயிட்டு வர்றது மிக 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 உகந்தது. அதிலும் கூட ஹயக்ரீவரனுடைய உபாசனை என்பது உங்களுடைய முடிவுகளை நல்லபடியாக எடுக்கும். இதுல குரு எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு லாபகரமான விஷயம் வந்துடும். ஏன்னா அவர் ஆறுக்குண்டானவர். அதே போன்று இந்த குரு வந்து இந்த ஜாதகத்துக்கு வந்து மறைவு ஸ்தானாதிபதி, யாருக்கு? துலாமுக்கு ஜென்ம பகை கிரகம்னு சொல்றது. ஆனால் அது எட்டாம் இடத்தில் விபரீத ராஜயோகமாக அமர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால உங்களுடைய திட்டங்கள் வந்து பல நேரத்துல வந்து உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டாக மாறக்கூடிய சான்சஸ் இருக்கு. அதனாலதான் ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவர்கள் நல்ல ரேட்டு வந்தால் இப்போ வித்துடலாம். ஏனென்றால் அடுத்தது வந்து சனி வந்து வரும்பொழுது சனி அந்த எட்டாம் வீட்டை பார்ப்பார், வேண்டாம். ஷேர் இப்போ வந்து நல்ல ஒரு ரேட்டு வந்ததா வித்துடலாம். எக்ஸ்ட்ரா ஷேர் வாங்கலாம்னு கிட்ட வாங்கிடலாம் சனி பெயர்ச்சிக்கு முன்பு வரைக்கும். இது இவர்கள் ஆயிடுத்து. அப்போ நான் திருமண ஏற்பாடுகள் பண்ண வேண்டுமா அப்படின்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். திருமண ஏற்பாடு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ திருமண ஏற்பாடு வேண்டாம். வெளிநாட்டுக்கு போகணுமா? தாராளமாக போகலாம். அதுவும் கல்வி நிமித்தமாக நம்ம போகணும்னா இப்பயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். உயர்கல்விக்கு வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்களுக்கு போகலாம். அதிலும் கூட ஆராய்ச்சி கல்வி, அதிலும் கூட இந்த அனஸ்தீசியா டைப் ஆஃப் ஆர்டிஃபிஷியல், அதாவது வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி, அனஸ்தீசிஸ்ட், அதாவது வந்து மயக்க மருந்து கொடுப்பவர்களுடைய அதுக்குண்டான படிப்பு, முகத்துக்குண்டான பிளாஸ்டிக் சர்ஜரி, காஸ்மெட்டிக் படிக்கின்றவர்கள், ஏன் பெண்களுக்கு வந்து பியூட்டி பார்லர் சம்பந்தப்பட்ட, அதாவது ராகுன்னு சொன்னாலே ஆர்டிஃபிஷியல் அலங்காரம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இந்த ஏஐன்னு சொல்றாரு இல்லையா, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுலெல்லாம் வந்து சேர்ந்து இந்த துலா ராசிக்காரர்களோ துலா லக்னக்காரர்களோ அந்த ஏஐ அந்த குழந்தைகள் வந்து படித்தார்கள் என்றால் அடுத்த ஒன்றரை வருஷம் அப்படி இருக்கும். அதே போன்று கோர்ட்டு கேஸ் அப்படின்னா எதிரிகளை இனம் கொண்டு விட்டீர்கள். இப்போ எதிரிகளை துவம்சம் செய்வது அடுத்த வருஷத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும். நமக்கு துவம்சம் எல்லாம் செய்ய வேண்டாம், அவர்களை விட்டு தூரமாக இருந்தால் போதும். அவர்கள் நம்மை விட்டு தூரமாக போனால் போதும், அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக போய்விடுவார்கள். சொந்தத்திலேயே எதிரி இருந்தால் என்ன பண்றது? அதுலேயும் சகோதரர்களே, ஏனென்றால் குரு என்பவர் சகோதர ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல மறைந்திருக்கிறார். சகோதரர்களே எதிரியாக நமக்கு தெரியாமலேயே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதெல்லாமே மாறக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, சனிக்கிழமை தோறும் ஹயக்ரீவர் உபாசனை, அதே போன்று வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகையினுடைய உபாசனை, அதுவும் வந்து உக்கிரமான அம்பிகைகள் பிரத்யங்கரா, காளி, வாராகி இவர்களுடைய உபாசனையானது உங்களுக்கு நல்ல மேலும் மேலும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அடுத்த வருஷம் சனி வருவது மிக மிக நல்ல. சனி வந்து ஆறாம் இடத்துக்கு வந்தால் எட்டு மற்றும் பன்னிரெண்டு மற்றும் மூன்று அனைத்து மறைவுஸ்தானங்களையும் பார்த்து அந்த இடங்களினுடைய நெகட்டிவிட்டியை அழித்து நமக்கு நன்மையை கொடுக்க இருக்கின்றார். அதை வந்து எப்படி நன்மையாக்கிக் கொள்ள முடியும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்கிறேன், நம்ம பார்ப்போம். இன்னும் வந்து எலாபரேட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். மேலும் விவரங்களுக்கு ஒரு பர்டிகுலராக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்கா சொந்த ஜாதகம் இருந்தால்தான் நாம் பார்க்க முடியும். அதற்கு விரும்புபவர்கள் நம்மை அணுகவும். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः. வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.